நான் வானத்திலிருந்து அப்பம் வர்ஷிப்பேன், மன்னா வர்ஷிப்பேன். ஆனால் இந்த மன்னா வச்சு தான் உங்களை சோதிக்க போகிறேன். எப்படி? என் நியாயப்பிரமாணத்தின்படி நடக்க போகிறீங்களா இதில் இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான். இதுலங்க அதான் மன்னா வருஷிக்க போகிறாரு, சாப்பிட்டு போக வேண்டியதுன்னு. இதில் எப்படி டெஸ்ட்டு? வசந்தின்படி வாழ்கிறாங்களா இல்லையான்னு எப்படி டெஸ்ட்டு? வாசிங்க. 16ஆம் 17ஆம் வசனத்திலிருந்து 28 வரைக்கும் வாசிக்கணும். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வாசிங்க, நிறுத்திக்குவோம். ம் ஆ ஆ ஆ ஓகே.
இஸ்ரவேல் புத்திரர் அப்படியே செய்து சிலர் மிகுதியாயும் சிலர் கொஞ்சமாயும் சேர்த்தார்கள். பின்பு அதை ஓமரால் அளந்தார்கள்.
ஆ ம்
மிகுதியாய் சேர்த்தவனுக்கு மீதியானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை.
இல்லை, இல்லை.
அவரவர் தாங்கள் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள்.
அவ்வளோதான். நிறையா சேர்த்தாலும் அவ்வளோதான் கிடைக்கும், கொஞ்சம் சேர்த்தாலும் அவ்வளோ வந்துடும். அந்த அளவுக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சிட்டார். ஆ
மோசே அவர்களை நோக்கி, ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லியும் மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாக வைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது.
ம் ம்
அவர்களை மேல் மோசே கோபம் கொண்டான்.
என்னது? அடுத்த நாள் வரைக்கும் வைக்காதீங்க, ஒவ்வொரு நாளையும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக வரும் மன்னா எடுத்துங்கடான்னா இவனுக்கு ஒரு வேளை வரலன்னா அப்படின்னு சேர்த்து வச்சுட்டானுங்க. சேர்த்து வச்சா அது புழுத்து போச்சு நார். மோசேக்கு தெரிஞ்சு போனோன்னு வேதனைப்பட்டு கோவப்படுறாரு.
அதை விடியற் காலந்தோறும் அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள்.
ம் சேர்த்தார்கள், உருகிப்போம்.
வெயில் ஏற ஏற அது உருகிப்போம். ஆறாம் நாளில் தலைக்கு 2 ஓமர் விதமாக
ம் நல்லா கவனிச்சுங்க. இது வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு மட்டும் சேர்த்துங்கன்னாரு. ஆறாவது நாளில் மட்டும் என்ன சொல்கிறாரு? ஆ வாசிப்பா.
இரண்டத்தனைய ஆகாரம் சேர்த்தார்கள்.
ஆ
அப்போது சபையின் தலைவர் எல்லாரும் வந்து அதை மோசேக்கு அறிவித்தார்கள்.
ஆ ம்
அவன் அவர்களை நோக்கி, கர்த்தர் சொன்னது இதுதான், நாளைக்கு கர்த்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாளாகிய ஓய்வு.
ஆ நாளாக இருக்கிறது. ம்
நீங்கள் சுட வேண்டியதை சுட்டு வேவிக்க வேண்டியதை வேவித்து மீதியா இருக்கிறதெல்லாம் நாளை மட்டும் உங்களுக்காக வைத்து வையுங்கள் என்றான்.
ம் ம் ஆ இப்போ நாளைக்கா வச்சா அது புழுத்துரும். போ. இப்போ என்ன சொல்கிறாரு? அடுத்த நாள் நீங்கள் என்ன வராது, மண்ணா வராது. அதனால வேவிக்க வேண்டியதை வேவிச்சு, சுட வேண்டியதை சுட்டு, சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டு மீதி வச்சுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ஆ
மோசே கட்டளையிட்டபடியே அதை மறுநாள் வரைக்கும் வைத்து வைத்தார்கள்.
ஆ
அப்போது அது நாரவும் இல்லை, அதிலே பூச்சி பிடிக்கவும் இல்லை.
இல்லை இல்லை.
அப்பொழுது மோசே, இதை இன்றைக்கு புசியுங்கள், இன்று கர்த்தருக்குரிய ஓய்வு நாள், இன்று நீங்கள் அதை வெளியிலே காண மாட்டீர்கள்.
மோசே, ஆ ஆ ம்
6 நாளும் அதை சேர்ப்பீர்களாக, 7ஆம் நாள் ஓய்வு நாளாக இருக்கிறது, அதில் அது உண்டாயிராது என்றான்.
ஆ ம் என்றான். நல்லா கொஞ்சம் என்றான். ஆ ஆ ஆ
ஏழாம் நாளில் ஜனங்களில் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள்.
ஆ
அவர்கள் அதை காணவில்லை.
இதுக்கு தான் சொன்னார், நீங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பீங்களா நடக்க மாட்டீங்களா? ஏழாவது நாள் ஓய்வு நாள். அதனால தான் உங்களுக்கு முந்தின நாளே கொடுத்துட்றேன் ரெண்டு தடவை.
2 மடங்காக கொடுத்துட்றேன். அடுத்த நாள் நீங்கள் போகாதன்னா போறானுங்க பாருங்க. அப்படியானால் வசனம் ஒன்று சொல்லுச்சுன்னா நீ வசனத்தின்படி வாழ்வியா இல்லையான்னு பார்க்கத்தான் உனக்கு டெஸ்ட். ஆண்டவர் சொல்லிட்டார், 7ஆவது நாள் போகாத, 6ஆவது நாளில் 2 மடங்கு சேர்த்துக்க. ஆனால் இவர்களோ சேர்த்துங்க, சேர்த்தது சேர்த்தாதான், ஆனால் அடுத்த நாளும் போகணும்னு நினைக்கிறாங்க. ஏன்? நீ என் நியாயப்பிரமாணத்தின்படி நியாயப்பிரமாணத்தை கை கொள்வாயோ மாட்டாயோன்னு அறியத்தான் அந்த டெஸ்டினர். நான் சொல்றது புரியுதா? அப்படின்னா கவனமாக கேளுங்க. ஆண்டவர் ஒரு வசனம் சொல்லும்போது வசனத்துக்கு மாறாய் நடக்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீ நடக்கிற அந்த வசன சூழ்நிலையை ஏன் கொண்டு வந்தேன் தெரியுமா? நீ வசனத்தின்படி நடப்பியா அந்த சூழ்நிலையை போறியான்னு பார்க்க. அதுக்கு தான் டெஸ்ட்ன்றார். அதுக்கு தான் டெஸ்ட்ன்றார். நான் புரியுற மாதிரியே சொல்கிறேன். ஏங்க, நம்ம ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கும் ஓய்வு நாள் தான் நமக்கு, என்னைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் இப்போ தற்சமயம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம தேவனை ஆராதிக்கிற நாள், அப்படிதானா? தேவனை ஆராதிக்க வேண்டுங்கிறது தேவனுடைய வசனம் தானே, அப்படிதானா? ஓகே. அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? அப்படியே உட்காந்துருப்பீங்களா? என்னதான் செய்வீங்க? உங்கள் வீட்டுக்கு என்னைக்கும் வராத கெஸ்ட் வந்துட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? சர்ச்சுக்கு போயிட்டு வரோம் நீங்கள் இருவீங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ நீங்கள் வசனப்படி வாழ்றீங்கன்னு அர்த்தம். எத்தனை பேர் கெஸ்ட்டை பார்த்தோன்னே சர்ச் வேணாம் போ, ஆண்டோட வசனம் வேணாம், நீ கீழ்ப்படியா மாட்டியான்னு பார்க்கத்தான் அந்த கெஸ்ட்டை அனுப்புகிறேன்றார். அந்த கெஸ்ட்டை ஏன் அனுப்புறேன் தெரியுமா? நீ வசனத்தின்படி வாழ்றியா இல்லையான்னு பார்க்கத்தான். சரி, இது கெஸ்ட் நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். இப்போ கடன் வாங்கக்கூடாதுங்கிறது வசனம், சூழ்நிலை வாங்குற மாதிரி வருது, என்ன பண்ணுவீங்க இப்போ? இப்போ என்னங்க பண்ணுவீங்க? டெஸ்ட். நீ கடன் வாங்காம இருப்பியா, உன் சூழ்நிலைக்காக வசனத்துக்கு மாறா வாழ்வியான்னு பார்க்கத்தான் டெஸ்ட். என்ன பண்ணுவீங்க? இல்லை கடன் வாங்க மாட்டேங்க இப்போ சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஏங்க, வாழ்ந்தா வசனத்தின்படியே வாழணுங்க. முடியலாம் பைபிளை வச்சுட்டு போயிட்டே இருப்போம். எதுக்குங்க ஏமாத்தணும்? யாரை ஏமாற்ற போறீங்க? நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்றாங்களா இல்லையான்னு பார்க்கத்தான் டெஸ்ட் பண்றேன்றார். நீ வசனத்தின்படி இருக்கிறியா இல்லையான்னு பார்க்கத்தான் டெஸ்ட். ரைட்டுங்க. பொய் சொல்லக்கூடாதுங்கிறது வசனம். பொய் சொல்ல சமயம் கிடைக்கும் போது தான் போய் சொல்லுவேன், எல்லா நேரத்துலையும் போய் சொல். ஐயோ, அவிசுவாசி மட்டும் எப்போ போய் சொல்கிறான்? அவனுக்கு ஒரு சமயம் கிடைக்கும் போது தான் போய் சொல்கிறேன். எல்லா நேரத்துமா பொய்யா சொல்லுவான்? சொல்ல மாட்டான். இப்போ நம்ம ஏன் போய் சொல்கிறான்? பொய் சொல்வியா மாட்டியான்னு உன்னை டெஸ்ட் பண்ணி பார்க்கத்தான் அந்த டெஸ்ட். ஒவ்வொரு வசனத்தின்படியும் வாழ்றோமா இல்லையான்னு பார்க்கத்தாங்க டெஸ்டே வருது. என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பாயா மாட்டாயா என்கிறதுக்காகத்தான் டெஸ்ட். நீங்க வசனத்துக்கு மாறா நடந்தீங்கன்னா டெஸ்ட் அவுட் அவுட். நான் 3 தான் சும்மா டெஸ்ட்டுக்கு சொல்லியிருக்கேன். எந்த டெஸ்டாக இருக்கட்டும். உங்களை ஒருத்தன் உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் ரைட், சாந்த குணம் எல்லா மனுஷனுக்கும் தெரிஞ்சிருப்பேன். இப்போ ரோட்டில் போகிற ஒருத்தனும் பூ அப்படின்ட்டு அவங்கள பார்த்து என்ன செய்வீங்க? யாரடா பார்த்து பூன்ற? டே, என் சாந்த குணம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஹலோ, இதுதான் டெஸ்ட், இதுதான் டெஸ்ட். ஆனால் நம்ம நினைக்கிறது இல்லையே, நம்ம சிச்சுவேஷனில் நம்ம எப்படி வாழணும் தானே பார்க்குறோம். அந்த வசந்தி இப்படி வாழ்றோமா இல்லையான்னு பார்க்கத்தாங்க அந்த டெஸ்டே வச்சாரு. லஞ்சம் வாங்காத, பரிதானம் வாங்கக்கூடாதுன்னாரு. ஓட்டுக்கு எத்தனை பேர் லஞ்சம் வாங்கின? ஓட்டு போடுறதுக்கு உங்கள் வீட்டிலேருந்து காசு கொடுத்தாங்கல்ல, வாங்கினியா வாங்கலையா? இங்கே இன்னும் வரல, அதானே இன்னும் வரல, வந்தாதான் தெரியும். எப்பவுமே வருதுல்ல தோத்திரம், அதனால தான் வாங்குறல. ஐயோ ஐயோ, எத்தனை ஊழியக்காரங்க போய் வாங்கி நிற்கிறாங்க தெரியுமா? ஊழியக்காரங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உங்க சபையில் எத்தனை பேர் இருக்காங்க? இவ்வளோ பேர் இருக்காங்க. எத்தனை பேர் அடல்ட் ஓட்டு போடுறவங்க? இத்தனை பேர். ரைட், நாங்கள் பிடிங்க கொண்டு போங்க. ஐ, இவனுக்கு வேற எக்ஸ்ட்ரா காசு. லஞ்சமா வாங்குற. இங்க வந்திருக்கிற யாரா வாங்கியிருந்தீங்க, விசுவாசிக்கே லாயக்கு இல்லை. அதுக்கு தாங்க டெஸ்ட்டு. நீ பரிதானம் வாங்குறியா இல்லையான்னு பார்க்கத்தான் அந்த டெஸ்ட்.
எங்க நம்ம உலகத்தார் இல்லைங்க, நம்ம அங்க உள்ளவங்க, எங்க உலகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறார். இயேசு உன்னதத்துக்குரியவர் உலகத்துக்கு வந்தார். அதனால தான் அவர் சொன்னார், என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியது அல்ல அப்படின்னாரு. அதனால வித்தியாசமாக வாழ்ந்துட்டு போயிட்டாரு. நானும் நீங்களும் அப்படிதாங்க வாழணும். அதைத்தான் சொல்றாரு, என்னுடைய நியாயப்பிரமாணத்திற்கு நீங்க கீழ்ப்படுவீங்களோ மாட்டீங்களோ பார்க்கத்தான் உங்களை டெஸ்ட் பண்றேன். இப்போ நான் அடுத்த நாள் போகாதீங்க, அதை பொறுக்காதீங்க, அது வராது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் கொஞ்சம் பேர் போனாங்களா? அப்போதான் இப்போ நியாயப்பிரமாணத்தின்படி இவங்க நடக்கலை, வசனத்தின்படி நடக்கலை அப்படின்னு தீர்மானம் எடுக்கிறேன். இப்போ உங்களையும் என்னையும் நிறைய காரியங்களில் வசனத்தின்படி வாழ்கிறோமா இல்லையான்னு டெஸ்ட் வைப்பாருங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. நான் சும்மா ஜஸ்ட் இந்த 3 நாள் தான் சொன்னேன். ஆனால் உங்க மனசே சொல்லும். இப்போ நீங்க நிறைய பேர் இந்த மாதிரி காரியங்களை டெஸ்ட்ல அவுட். ஆனால் எதுக்காக டெஸ்ட் வைக்கிறாரு? எதுக்கு? உங்களை என்னையும் தேர்ச்சி பெற வைக்கிறதுக்கு தான். தேர்ச்சி பெற வைக்கிறதுக்கு தான் டெஸ்ட்டு. பள்ளிக்கூடத்தில் ஏன் டெஸ்ட் வைக்கிறாங்க? நம்மளை படிக்க வச்சு பாஸ் பண்ண வைக்கத்தான். அதே போல் இந்த டெஸ்ட் வைக்கிறார். ஓகே, அதில் ஃபெயில் ஆயிடாதீங்க. சரி, இப்போ பாருங்க, யோசேப்புக்கு டெஸ்ட் வந்துச்சு போத்திபாரின் மனைவி விஷயத்தில். அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டான். டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டான். அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு விசுவாசி கல்யாணம், ஆனால் பொண்ணு அவிசுவாசி, கட்டாயம் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் உங்களை வந்து கூப்பிட்றாங்க, என்ன பண்ணுவீங்க? க்ளோஸ் ரிலேட்டிவ் விசுவாசிக்கு அவிசுவாசி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண வைக்கிறான் போகிறாங்க. க்ளோஸ் ரிலேட்டிவ் நீங்கள், உங்களை கூப்பிட்றாங்க, என்ன பண்ணுவீங்க? சரி ஜெபம் பண்ணி முடிப்போம், இப்படியே உட்கார், ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. எத்தனை பேர் ரிலேட்டிவுக்காக போற? அவிசுவாசி கல்யாணம், விசுவாசிக்கும் அவிசுவாசி கல்யாணம் நடக்கூடாதுங்க. ஆனா அந்த கல்யாணத்துக்கு போறியே எப்படி சரியா இருக்கும்? உனக்கு ஆண்டவர் டெஸ்ட் வச்சார், ஃபெயில். போ. நீதிமானை சோதித்து அறிகிறார். அந்த சோதனை வரும்போதானங்க நம்ம டெஸ்ட்ல பாஸ் பண்றோமா இல்லையான்னு தெரியும்.